வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜுக் ஏரிக்கரையில் பற்றி எரிந்த படகுகள், துறைமுகத்தில் குவிக்கப்பட்ட மீட்பு படையினர். விண்டர்தூரில் நடந்த ஐம்பத்து இரண்டாவது அல்பானி விழா, ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்பு. பேர்ன் வில்டர்ஸ்வில் அருகே கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, ஒன்பது பேர் படுகாயம். ஜெனீவாவின் மேல்நிலை பள்ளிகளில் மொபைல் போன்கள் முற்றிலுமாக தடை. இஸ்ரேல் சுவிட்சர்லாந்து கூடைப்பந்து போட்டிக்கு எதிராக சுவிஸில் ஆர்ப்பாட்டம்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிஸ் நாட்டின் ஜுக் பகுதியில் உள்ள ஏரிக்கரையில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. படகுகள் நிறுத்தப்படும் துறைமுகத்தின் அருகே இருந்து கரும்புகை மேகங்கள் வானில் எழுந்து பறந்ததை பலரும் தூரத்தில் இருந்து கூட பார்த்திருக்க முடிந்தது. இந்த புகை மேகங்கள் ஜுக் நகரின் பல பகுதிகளிலிருந்து தெளிவாக காணப்பட்டன. ஜுக் காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் பிராங்க் கிளைனர் ஊடகத்திடம் கூறியதன்படி பல படகுகள் தீக்கிரையாகியுள்ளன. தீ விபத்து ஏற்பட்டதும் காவல்துறையும் தீயணைப்பு படையினரும் மிகப்பெரிய எண்ணிக்கையிலான படையணியோடு சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் உடனடியாக தொடங்கப்பட்டு தீ தற்போது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டது என்று அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். மிகவும் மகிழ்ச்சியான விடயமாக இந்த சம்பவத்தில் யாரும் காயமடையவோ உயிரிழக்கவோ இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஏராளமான பொதுமக்களை கவர்ந்துள்ளது. அப்பகுதியில் பலரும் கூடியிருப்பதைப் போலவே போலீசாரும் தீயணைப்பு படையினரும் பெரிய அளவில் களத்தில் பணியாற்றியுள்ளனர். தற்போது பொதுமக்கள் பாதுகாப்புக்காகவும் மீட்பு பணிகளில் தடை ஏற்படாதவாறு செய்யவும் படகு துறைமுகத்துக்கான அனைத்து சாலை வழிகளும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. தீ விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது குறித்து தற்போது அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சூரிச் மாநிலத்தின் விண்டர்தூர் நகரில் உள்ள குடியிருப்பு பல மாடி குடியிருப்பு கட்டடத்தில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் ஏற்பட்ட தீ விபத்தில் பெரிய அளவிலான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் எவ்விதமான உயிரிழப்பும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். இந்த விபத்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி சனிக்கிழமை மாலை சுமார் ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் விண்டர்தூர் நகரின் குஹன்பியூல் வீதியில் அமைந்துள்ள ஒரு உயர் மாடி குடியிருப்பு கட்டடத்தில் ஏற்பட்டது. முதலில் எட்டாவது மாடியில் உள்ள ஒரு பால்கனியில் தீ பரவியது. ஆனால் மீட்பு படையினர் வருவதற்குள் அந்த தீ அங்கிருந்து அந்த வீட்டுக்குள் பரவியிருந்தது. விண்டத்தூர் காவல் மற்றும் தீயணைப்பு படை சம்பவ இடத்துக்கு விரைந்து தீயை குறுகிய நேரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. தீ முழுமையாக அணைக்கப்பட்டது. இந்த விரைவான நடவடிக்கையால் மேலும் தீ பரவுவதை தடுக்க முடிந்துள்ளது. இந்த தீ விபத்தில் கட்டடத்துக்கு சுமார் பல நூற்றுக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இரண்டு குடியிருப்புகள் தற்போது வசிப்பதற்கே ஏற்பில்லாத நிலைக்கு சென்றுள்ளன. அவற்றில் வசித்தவர்கள் தற்போது இடைநிலை குடியிடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். தீ பரவியிருந்த வீட்டிலிருந்த மூன்று செல்ல பிராணிகளான பூனைகளை தீயணைப்பு வீரர்கள் உயிருடன் மீட்டனர். இது அந்த வீட்டாருக்கும் சமூகத்துக்குமான மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்தது. தீ விபத்து ஏற்பட்டதும் உள்ளிருந்த குடியிருப்பாளர்கள் அனைவரும் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறியதனால் யாரும் காயமடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தீ எதனால் ஏற்பட்டது என்பதை சூரிச் கண்டோனல் போலீசாரின் தீ விசாரணை பிரிவு தற்போது தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றது. புதிய கல்வியாண்டின் தொடக்கத்திலிருந்து ஜெனீவாவின் மேல்நிலைப் பள்ளிகளில் மொபைல் போன்கள் முற்றிலுமாக தடை செய்யப்படும். மாணவர்களின் கல்வித்தரம், மனநலம் மற்றும் சமூக உறவுகளை மேம்படுத்தும் நோக்கில் பொதுக்கல்வித்துறை பள்ளிகளில் மொபைல் போன்கள் பயன்படுத்துவதை முழுமையாக தடை செய்யும் புதிய நடவடிக்கையை அறிவித்துள்ளது. முதல் கட்டமாக தொடக்க நிலை பள்ளிகளில் ஏற்கனவே மொபைல் பயன்படுத்த தடை இருந்தது. மூலப்பள்ளிகளில் பகுதி தடை இருந்த நிலையில் தற்போது பொதுக்கல்வித்துறை அனைத்து நிலைகளிலும் முழுமையான மொபைல் தடையை விதிக்க முடிவெடுத்துள்ளது. பள்ளி இடைவெளிகள் மற்றும் பாட முன்னேறங்களில் விதிகள் மாறுபடும் என்பதால் பொதுக்கல்வித்துறை தற்போது ஒரே மாதிரியான தண்டனை விதிமுறைகளை அறிமுகப்படுத்துகிறது. இதன்படி மொபைலை கைப்பற்றுதல், பாதி நாள் பள்ளி வகுப்பிலிருந்து விலக்கு போன்ற தண்டனைகள் உள்ளடங்கும். மாணவர்களின் தனிப்பட்ட டிஜிட்டல் சாதனங்கள் வகுப்பில் அனுமதிக்கப்படாது. ஆனால் தனிப்பட்ட கல்வி பயிற்சிகளுக்காக சில நேரங்களில் ஆசிரியர் அனுமதிக்கலாம். இந்த நடவடிக்கையின் நோக்கம் மாணவர்களை குற்றவாளியாக காட்டுவதல்ல, அவர்களை பாதுகாப்பது, குடும்பங்களுக்கு தகவல் அளிப்பது மற்றும் இணைய பொறுப்புணர்வை வளர்த்தல் என பொதுக்கல்வித்துறை விளக்கியுள்ளது. பிரெஞ்சு பேசும் சுவிஸ் மற்றும் டிசினோ மாநிலங்களின் கல்வித்துறை மாநாடு சமீபத்தில் மொபைல் பயன்படுத்தும் விதிமுறைகளை ஒற்றுமையாக வகுத்துள்ளது. அதன்படி பள்ளி நேரத்தில் மற்றும் இடைவெளி நேரத்திலும் மொபைல்களை அனைத்து ஆசிரியரிடம் ஒப்படைக்க வேண்டுமென்ற விதி பின்பற்றப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் அணி பங்கேற்றுள்ள அண்டர் நைன்டீன் கூடைப்பந்து உலகக்கோப்பையை எதிர்த்து சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் பல போராட்டக்காரர்கள் வார்ட் அரீனா முன் திரண்டனர். போட்டி ஆரம்பிக்கும் நேரம் நெருங்கியவுடன் அவர்கள் பாதுகாப்பு பகுதிகளை அடையாளமாக அமைத்திருந்த கட்டைகளை தள்ளத் தொடங்கினர். அந்த இடத்தில் கலவர தடுப்பு உடையில் காவல்துறையினர் பாதுகாப்பாக நின்று கொண்டிருந்தனர். பல முறை தடைகளை உடைக்க முயற்சி செய்த போராட்டக்காரர்கள் மீது போலீசார் கண்ணீர் புகை மற்றும் பெப்பர் ஸ்ப்ரே பயன்படுத்தி பின்வாங்க வைத்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. போராட்டத்தின் போது லவுசானில் இனவழிப்பு வேண்டாம் என முழக்கமிட்டனர். அரீனாவுக்குள் செல்லும் போட்டி பார்வையாளர்களிடம் எதிர்ப்புடன் கூடிய வார்த்தைகளையும் விமர்சனங்களையும் நம்பிக்கையுடன் கூறினர். இந்த போராட்டத்துக்கு முன்னரே பல மனித உரிமை மற்றும் சமுதாய அமைப்புகள் அழைப்பு விடுத்திருந்தன. இஸ்ரேல் அணியை அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையிலிருந்து மட்டுமல்லாமல் அனைத்து விளையாட்டு நிகழ்வுகளிலிருந்தும் நீக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். இஸ்ரேலின் அடுத்த போட்டி ஞாயிற்றுக்கிழமை ஜோர்டானுடன் நடைபெறவிருக்கிறது. இதே நேரத்தில் பேர்ன் பல்கலைக்கழகம் இஸ்ரேல் பாலஸ்தீன் தொடர்பான அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பின் பேச்சுவார்த்தை நிகழ்ச்சியை நிறுத்திவிட்டதென்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பல மாணவர்களிடையே எதிர்வினைகளை உருவாக்கியுள்ளது. பேர்ன் மாநிலம் வில்டர்ஸ்வில்லில் ஞாயிறு அதிகாலை நிகழ்ந்த கடும் வாகன விபத்தில் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் இருவர் தீவிர காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என பேர்ன் மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து வில்டர்ஸ்வில்லின் டாங்கல் ஸ்டுச் பகுதியில் அதிகாலை இரண்டு பதினைந்து மணியளவில் நடைபெற்றுள்ளது. ஆரம்பகட்ட தகவல்களின்படி ஸ்வைல் யுச்சினன் பகுதியிலிருந்து வில்டர்ஸ்வில் நோக்கிச் சென்ற ஒரு காரின் சாரதி எதிர்வந்த பாதையில் காரை செலுத்தியதாக சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் எதிரே வந்த மற்றொரு காருடன் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டது. விபத்தில் காயமடைந்த ஒன்பது பேரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டனர். அவர்களில் இருவரின் நிலை மோசமாக உள்ளது. விபத்து நடைபெற்ற இடமான டாங்கல் ஸ்டுச் சாலையை சிங்கல் மாத்தே சுற்றுச்சாலை மற்றும் மார்ட் மேட் சந்திப்புக்கிடையே போலீசார் சிறிது நேரம் மூடியிருந்தனர். இது மூலம் மீட்பு பணிகள் தடைபடாமல் நடைபெற முடிந்துள்ளது. இந்த மீட்பு பணிகளில் இரண்டு ரேகா ஹெலிகாப்டர்கள், ஒரு ஏர் கிளேசியர் ஹெலிகாப்டர், ஐந்து ஆம்புலன்ஸ்கள், பேர்ன் மாநில போலீசாரின் பல்துறை பிரிவுகள் மற்றும் வில்டர்ஸ்வில் வெடேலி தீயணைப்பு படையினர் ஈடுபட்டனர். தற்போது இந்த விபத்துக்கான காரணங்களை தெளிவுபடுத்தும் வகையில் பேர்ன் மாநில காவல்துறை மற்றும் ஒபர்லாந்து பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
சுவிஸின் வாட் மாநிலத்தில் உள்ள வேவே நகரில் பாதுகாப்புக்காக பொதுவிடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை நிறுவும் திட்டம் மக்கள் வாக்கெடுப்பில் அறுபது தசம் ஆறு சதவீத வாக்குகளால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக மூவாயிரத்து எட்டு பேர் எதிர்த்து வாக்களிக்க ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு பேர் திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். வாக்குப்பதிவு பங்கேற்பு வீதம் முப்பத்து ஆறு தசம் நான்கு சதவீதமாக இருந்தது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில் நெஸ்லே தலைமையகத்துக்கு புகழ்பெற்ற வேவே நகரின் நகர சபையால் முன்மொழியப்பட்டது. வேவே யுவர்டான் மற்றும் லவுசான் ஆகிய நகரங்கள் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனையால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. பொது இடங்களில் வீடியோ கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவல், சமூக பணியாளர்களை நியமித்தல், சமூக நிலை கண்காணிப்பு மையத்தை அமைத்தல், தெருவிளக்குகளை மேம்படுத்தல் போன்றவை இந்த திட்டத்தில் அடங்கும். இந்த திட்டத்துக்கு நகரமன்றம் மார்ச் மாதம் ஒப்புதல் அளித்தது. ஆனால் தொடர்ந்து பொதுமக்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதால் அதிகாரிகள் வாக்கெடுப்பில் மக்கள் தீர்மானிக்க அனுமதிக்க தீர்மானித்தனர். எனினும் தற்போது பிரச்சாரத்துக்கு பிறகு மக்கள் பெரும்பான்மையாக திட்டத்துக்கு எதிராக வாக்களித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாசல் உயிரியல் பூங்காவில் வாழ்ந்த முக்கிய ஆண் கொரில்லா குரங்கு கடந்த இருபத்தி ஏழாம் திகதி காலை இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தாறு வயதான இந்த குரங்கு பல மாதங்களாக பாராசிட்டிக் தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தது. மருத்துவத்தால் நிவாரணம் பெற்றாலும் சமீபத்தில் உடல்நிலை மோசமடைந்ததால் மருந்து மூலம் தூங்க வைக்கப்பட்டுள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குறித்த கொரில்லாவுக்கு ஏற்பட்ட பாராசிட்டிக் தொற்று கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கண்டறியப்பட்டது. ஆரம்பத்தில் தகுந்த மருந்து சிகிச்சை வழங்கப்பட்டதனால் அதன் நிலைமை கணிசமாக கவலைக்குரியதாக இருக்கவில்லை. ஆனால் கடந்த ஜூன் பதினெட்டாம் திகதியிலிருந்து அதனது உடல்நிலை திடீரென மிகவும் மோசமாக தொடங்கியுள்ளது. அந்த கொரில்லா உணவு மற்றும் தண்ணீரை உட்கொள்ள மறுத்து மிகவும் பலவீனமடைந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது பிப்ரவரியில் நெதர்லாந்தில் உள்ள ஒரு உயிரியல் பூங்காவில் பிறந்த குரங்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாசல் பூங்காக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. குறித்த கொரில்லா குரங்கின் உயிரிழப்பு பாசல் உயிரியல் பூங்கா ஊழியர்களுக்கும் பூங்கா பார்வையாளர்களுக்கும் மிகுந்த இழப்பாக அமைந்துள்ளது. பல ஆண்டுகளாக குரங்கு அமைதி, ஒற்றுமை மற்றும் பாதுகாப்புக்காக ஒவ்வொருவரிடமும் நினைவில் நிலைத்து நிற்கும் எனவும் பூங்கா நிர்வாகம் கவலையோடு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜூன் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை சுவிஸின் விண்டத்தூரில் நடைபெற்ற ஐம்பத்தி இரண்டாவது அல்பானி விழா பெரும்பாலும் அமைதியாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் நடைபெற்றுள்ளது. விழாவில் சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த மூன்று நாட்களிலும் காவல்துறை மற்றும் மருத்துவ அவசர பணிகள் அதிக சுமையை எதிர்கொண்டுள்ளன. விழாவின் போது அதிக அளவில் மதுவை அருந்தியவர்கள், தகராறுகள் மற்றும் சிறிய சிறிய வன்முறை சம்பவங்கள் ஆகியவை மீட்பு குழுக்களை பலமுறை பணியில் ஈடுபடச் செய்தன. குறிப்பாக இரவு பொழுதுகளில் மற்றும் விடியற்காலை நேரங்களில் அதிகமான பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன. விழா நாட்களில் விண்டர்தூர் நகர காவல்துறையினர் சாதாரண உடையிலும் சீருடையிலும் மற்றும் உரையாடல் அணிகளாகவும் விழா இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பகல் நேரங்களில் பெரும்பாலும் தவறிவிட்ட சிறுவர் சிறுமிகள் தொடர்பான சிறிய சம்பவங்கள் ஏற்பட்டன. ஆனால் இரவு சிறிய அளவிலான வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இருபத்தி ஒன்பதாம் திகதி சனிக்கிழமை விடியற்காலை பல தகராறுகள் மற்றும் அடிதடிகள் நிகழ்ந்துள்ளன. இதில் சிலர் கைது செய்யப்பட வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவருக்கு முந்தைய காலத்தில் புலனாய்வில் இருந்த திருட்டுச் சந்தேகத்தின் கீழ் தேடப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு பலர் மதுவுக்கு ஆட்பட்டு தங்களுக்கே உதவ முடியாத நிலைக்கு சென்று அவசர மருத்துவ சேவைக்கு ஒப்படைக்கப்பட்டனர். ஞாயிறு அதிகாலை இரண்டு மணி அளவில் பலர் இடையில் ஏற்பட்ட மோதலில் சிலர் காயமடைந்தனர். அத்துடன் இரண்டு முப்பது மணிக்கு அருகே ஒரு பெண் மீதான பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த இரு சம்பவங்களையும் தற்போது சூரிச் மாநில காவல்துறை விசாரித்து வருகிறது. விழா நாட்களில் விண்டர்தூர் அவசர மருத்துவ சேவையும் சாமாரிட்டர் கழகமும் இணைந்து ஒரு மைய சிகிச்சை மையத்தை அமைத்து பணியாற்றினர். அத்தோடு பல நடமாடும் மருத்துவ அணிகளும் விழா பகுதி முழுவதும் சுற்றி வந்தன. இந்த அணிகள் விழாவுக்கு வந்த மக்களுக்கு உடனடி சிகிச்சையும் தேவையான உதவிகளையும் வழங்கியிருந்தன. பேர்ன் மாநிலத்தின் பீல் நகரில் பிராட்ரி திருவிழா நடந்து கொண்டிருந்த நிலையில் சனிக்கிழமை அதிகாலை சுமார் நான்கு முப்பது மணியளவில் வேல் நகரின் சென்ட்ரல் சாலையில் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. போலீசார் தெரிவித்ததன்படி ஆரம்பகட்ட தகவல்களின் அடிப்படையில் பலரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த மோதலின் போது ஒருவரை சிலர் தாக்கியுள்ளனர். தாக்குதலால் அவர் கீழே விழுந்து காயமடைந்தார். சம்பவ இடத்துக்கு அவசர உதவி படைகள் வந்தபோது தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் தப்பியோடியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பேர்ன் மாநில காவல்துறை உடனடியாக விசாரணை மற்றும் தேடுதல் பணிகளை ஆரம்பித்தது. இதன் விளைவாக சிறிது நேரத்திலேயே சந்தேகத்துக்கிடமான இரண்டு நபர்கள் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் பேர்ன் காவல்துறையின் பல ரோந்து குழுக்கள் மற்றும் ஒரு ஆம்புலன்ஸ் இணைந்து செயல்பட்டுள்ளனர். காயமடைந்த நபருக்கு உடனடியாக மருத்துவ உதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த மோதல் சம்பவம் தொடர்பாக தற்போது பேர்ன் ஜூரா சீலாந்து பிராந்திய அரசு வழக்கறிஞரின் மேற்பார்வையில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சம்பவத்தை நேரில் கண்டவர் சம்பந்தப்பட்ட தகவல் உள்ளோர் சாட்சிகளாக முன்வருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.